எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நேரம் சரியாக நாலு மணிக்கு, இடம் பங்களாமேடு, தேனி மாவட்டம். மானத் தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கோடி கைகள் கூடி போராடி வெல்லுவோம். நாம் தமிழர். எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, நேரம் சரியாக நாலு மணிக்கு, இடம் பங்களாமேடு, தேனி மாவட்டம். மானத் தமிழரெல்லாம் மறக்காமல் கூடுவோம். கோரிக்கைகள் நிறைவேறும் வரை கோடி கைகள் கூடி போராடி வெல்லுவோம். நாம் தமிழர்.